ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நாம் என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, காதி காட்டன் சேரீயில் ஃபுல் பிளைன் சேரீயாகவும் முந்தியும் ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட் கலர்லேயும் வர்ற மாதிரியான சேரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். ஃபேன்சியாக டசல்ஸ் மேக் பண்ணியிருக்கோம். இந்த சேரீயோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோலேயே சொல்லியிருக்கோம் பாருங்க. ரொம்ப கம்மியான விலையில ரொம்ப சூப்பரான ஹை குவாலிட்டி சாரீஸ் தான் கொடுத்துட்ருக்கோங்க. இந்த சேரீல நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற எங்களோட மூணு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மொழியில் இருந்தாலும் சரிங்க, ஒரு புடவை வேணுனாலும் வீட்டிலிருந்தே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Single saree courier available இருக்குது. எல்லா கலருமே ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன் தாங்க. எதை எடுக்கிறது எதை வெட்டுறதுங்கிற மாதிரி தாங்க இருக்கும். பாருங்க, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். லியோ படத்துல த்ரிஷா இந்த சேரீயை வியர் பண்ணதுக்கப்புறம் இந்த சேரீயோட ட்ரெண்டே வேற மாதிரி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சூப்பரான குவாலிட்டிங்க. அதுவும் இந்த சம்மருக்கெல்லாம் இந்த மாதிரி சாரீஸ் உடுத்துனீங்கன்னா உடுத்துன ஃபீலே இருக்காதுங்க. ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப லைட் வெயிட்டானா ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸுங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதும், ட்ரை வாஷ் கொடுக்க வேண்டியது இல்லைங்க. கஞ்சி போடணும், அயன் பண்ணணுங்கிற அவசியம் கூட இருக்காது. எடுத்தமா கட்டினமான்னு போயிட்டே இருக்கலாங்க. இதெல்லாம் ஆஃபீஸ் வேர் யூஸ்க்கு ரொம்ப நல்லா அடாப்ட் ஆகுங்க. ஏன்னா ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸுங்க. ஈஸியாக வேர் பண்ணிக்கலாம். மடமட நல்லா இருக்காதுங்க. மடிப்பு எடுக்க வராமல் ரெண்டு நிமிஷத்தில் இந்த சேரீ வேர் பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸிங்க. இதில் இருக்கிற டசில்ஸ் தாங்க இந்த சேரீக்கே ஹைலைட்டு. ரொம்ப க்யூட்டான டசில்ஸுங்க. பாருங்க, ஒவ்வொரு கலருமே எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த சாரியோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா காதி காட்டன் ஃபேப்ரிக்குங்க. அஞ்சரை மீட்டர் சேரீ வரும். எண்பது பாயிண்ட்லேருந்து ஒரு மீட்டர் வரைக்கும் ப்ளவுஸ் வருங்க. இந்த சாரியோட அகலம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சிலிருந்து நாற்பத்தி ஏழு இன்ச்சு வரைக்கும் வருங்க. அதனால நீங்கள் எவ்வளோ ஹைட் அண்ட் வெயிட்டான லேடிஸாக இருந்தாலும் போதுமானதாக இருக்குங்க. பத்தாதுங்கிற பிரச்சனையெல்லாம் வரவே வராதுங்க. ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ். வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதும். ட்ரை வாஷ் எல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. கஞ்சி போடணும், அயன் பண்ணணுங்கிற அவசியம் கூட இருக்காதுங்க. எல்லா சேரீக்குமே சாரியோட கலருக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் முந்தி ப்ளவுஸ் வந்துருங்க. இது பார்க்கறதுக்கு சிம்பிளா இருந்தாலும் இந்த சேரீ எல்லாம் உடுத்துனீங்கன்னா உங்களை அடுத்த லெவலில் கொண்டு போய் காட்டுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரிச்சான சேரீ கலெக்ஷன்ஸுங்க. இப்போ நிறைய சினி ஆர்டிஸ்ட் எல்லாம் இந்த மாதிரி சாரீஸ் தான் ரொம்ப விரும்பி வியர் பண்றாங்க. இதுல நிறைய கலர்ஸ் இருக்குங்க. பார்க்க பார்க்க எந்த கலர் எடுக்கிறதுன்னு நம்மளுக்கே கன்ஃபியூஸ் ஆயிருங்க. அந்த அளவுக்கு எல்லா கலருமே அருமையான கலர் தாங்க. இந்த சாரீஸ் எல்லாம் எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால ரொம்ப கம்மியான விலைக்கு ரொம்ப குவாலிட்டியான ரொம்ப அழகான சாரீஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோங்க. கடை வச்சிருக்கிறவங்க, வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்றவங்க, இல்லை வீட்டில இருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யாரா இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour dark Ramar blue colour சாரீக்கு வயலட் கலர்ல முந்தி ப்ளவுஸுங்க.
அடுத்து நம்ம பார்க்குற saree colour royal blue colour சாரீக்கு லெமன் எல்லோ கலரில் முந்தி ப்ளவுஸுங்க. ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் ஒரு ஹை குவாலிட்டி சாரீஸ் எல்லாம் வேணும்னா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாங்க. வெரி வெரி கிளாசிக் லுக்குங்க. நீங்கள் எந்த ஏஜ் குரூப்பில் இருந்தாலும் இந்த சாரீஸ் எல்லாம் ரொம்ப அருமையாக சூட்டபுளாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா காலேஜ் பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி, எழுபது வயசு அம்மாவாக இருந்தாலும் சரிங்க, யார் கொடுத்தனாலும் ரொம்ப நல்லா அடாப்ட் ஆகும். இப்போ நம்ம பார்த்துருக்கிற saree colour navy blue colour சாரீக்கு டார்க் ஆலிவ் கிரீன் கலரில் முந்தி ப்ளவுஸுங்க. அடுத்து நம்ம பார்க்குறது மெரூன் கலர் சாரீக்கு வெந்தய கலரில் முந்தி ப்ளவுஸுங்க. டசல்ஸும் அப்படிதாங்க, ரொம்ப ஃபேன்சியான டசலுங்க. இதெல்லாம் சும்மா இப்படி விரிச்சு பார்க்கறத விட அழகா நீட்டாக ப்ளவுஸ் தைச்சு உடுத்துனீங்கன்னா உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் காட்டுங்க. ரொம்ப சூப்பரான டிசைனுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் எப்பவும் கட்டுற சிந்தட்டிக் சாரீஸ் விட இந்த மாதிரி காதி காட்டன் சாரீஸ் எல்லாம் வேர் பண்ணீங்கன்னா ஒரு ஹை லுக்காக ஒரு எக்ஸ்க்ளூசிவாக இருக்குங்க. ஒரு மாடல் ரேஞ்சுக்கு உங்களை கொண்டு போய் காட்டுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் ஆரஞ்சு கலர் சாரீக்கு ப்ளூ கலரில் முந்தி ப்ளவுஸுங்க. சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. ரொம்ப யூனிக்கான கலர்ஸ் நிறைய இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்கறது டார்க் கிரே கலர் சாரீக்கு மெரூன் கலரில் முந்தி ப்ளவுஸு. எங்ககிட்ட ரீசெலர் குரூப் இருக்குங்க. ரீசெலர் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவில் வர சாரீஸ் எல்லாம் தனித்தனியாக ஃபோட்டோவாக அனுப்புவாங்க. நீங்கள் ரீசேல் பண்ணுறதுக்கும் ரொம்ப சௌகரியமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். Thank you.